Hello guys, welcome back to A R T N P S C Academy. So இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான சட்டங்களும் அது இயற்றப்பட்ட ஆண்டுகளும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து டாப் டுவெண்ட்டி ஃபைவ் சட்டங்கள் மற்றும் இது இயற்றப்பட்ட ஆண்டுகள் மட்டும் பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு Part one video தான். So part two part three நம்ம Part one வீடியோக்கு வரக்கூடிய ரெஸ்பான்ஸ் பொறுத்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் தான் எடுத்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்ப்போம். வனவிலங்கு பாதுகாப்பு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. வனவிலங்கு பாதுகாப்பு வாரியம், நல்லா பார்த்துக்கோங்க, வாரியம், சட்டம் கிடையாது. ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இது கூடவே இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் துறைமுக வாரியம் இயற்றியிருப்பாங்க, அதுவுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். ஸோ இது மேக்ஸிமம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாத்துலையுமே கேட்டிருப்பாங்க. ஸோ குரூப் ஒனில் கேட்டிருப்பாங்க, group two, group four, T N U S R B, S I பிசியில் ஏகப்பட்டதில் இந்த கொஷின்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். வனவிலங்கு தினம் எப்போ கொண்டாடிட்டு வரோம்? ஸோ உலக வனவிலங்கு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, வனவிலங்கு பாதுகாப்பு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அடுத்த ஆண்டு தான் புலிகள் பாதுகாப்பு திட்டம் இயற்றியிருப்பாங்க. ஸோ புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஸோ இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் புலிகள் புலிகளை வந்து தேசிய விலங்காக நம்ம அனுசரிச்சிருப்போம். ஸோ புலி வந்து தேசிய விலங்காக அனுசரிக்கப்படுவதற்கு முன்பாக இந்தியாவின் தேசிய விலங்காக அங்கீகரிக்கப்பட்டது எந்த விலங்கு? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஸோ அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தான் புலியை வந்து ராயல் பெங்கால் டைகர்ஸ் சொல்லக்கூடிய வங்க புலியை வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம்? ஸோ இந்தியாவின் தேசிய விலங்காக அனுசரிச்சிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் நைன்டீன் நைன்டி நைன். இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. மேக்ஸிமம் ஒவ்வொரு விலங்குகளுடைய திட்டங்களை பற்றி கேட்பாங்க. ஸோ இருக்கக்கூடிய மேக்ஸிமம் ஆஃப் the விலங்குகளுடைய திட்டங்கள் வந்து இதில் கவர் ஆகிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. இந்த கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ப்ரீவியஸ் இயர் எஸ்ஐ கொஸ்டின் தான் இது. ஸோ நைன்டீன் நைன்டி நைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. வன பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. நல்லா பார்த்துக்கோங்க, வனவிலங்கு பாதுகாப்பு திட்டம், இது வன பாதுகாப்பு திட்டம். ஸோ கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸோ வன விலங்குன்னும் போது ஸோ விலங்கு உயிரிக்கெலாம் இது இது வன விலங்குன்னு கேட்பாங்க, இல்லை வன உயிரின்னு கேட்பாங்க, இல்லை காட்டு விலங்கு பாதுகாப்பு திட்டம், இல்லை காட்டு உயிரி பாதுகாப்பு திட்டம் கூட சொல்லி கேட்பாங்க. ஸோ எல்லாமே ஒன்று தான். ஸோ கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு திட்டம் அப்படின்னும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. வன பாதுகாப்பு சட்டம் அப்படின்னும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஸோ வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம்.
ஆர்பிஐ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஸோ இந்த ஆர்பிஐ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் ஏற்றிருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் ஆர்பிஐ ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சின் அடிப்படையில் ஆர்பிஐ ஃபார்ம் பண்ண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதற்கு ஒரு ஆண்டு முன்னாடியே ஆர்பிஐக்கான சட்டத்தை வந்து ஏற்றிருப்பாங்க. ஸோ ஆர்பிஐ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஏற்றிருப்பாங்க. ஸோ இது வந்து எந்த சட்ட இந்த சட்டத்தை வந்து எந்த அடிப்படையில் ஏற்றினாங்க அப்படின்னு பார்க்கும்போது பேஸ்ட் ஆன் பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் அப்படின்ற புக்கை பேஸ் பண்ணி தான் இந்த சட்டத்தை ஏற்றிருப்பாங்க. இந்த பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும், ஸோ அதாவது problem of the money and its solution அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ இந்த புத்தகத்தை இயற்றியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான் இயற்றிருப்பார். So doctor B R Ambedkar அவர்களுடைய பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும், problem of the money and its solution அப்படின்னு சொல்லக்கூடிய புக்கை பேஸ் பண்ணி தான் ஆர்பிஐ சட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இயற்றிருப்பாங்க. ஸோ முப்பத்தி நாலில் ஆர்பிஐ சட்டம், அதுக்கு அடுத்த வருஷம் தான் முப்பத்தி அஞ்சில் ஆர்பிஐ வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க மும்பையில். ஆர்பிஐ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டத்தின் அடிப்படையில் தான் ஆர்பிஐயை ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் அதுக்கான சட்டம் வந்து பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் அப்படின்ற புக்கை பேஸ் பண்ணி தான் அதுக்கான சட்டத்தை ஏற்றிருப்பாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், குழந்தை உரிமைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. குழந்தை உரிமைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இந்த குழந்தை உரிமைகள் சட்டத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு வாரியம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ குழந்தை உரிமைகள் சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு. இந்த குழந்தை உரிமைகள் சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு வாரியம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. Next one POCSO. So POCSO maximum எல்லாருக்குமே தெரியும், இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் இதுவுமே கூட. ஸோ போக்சோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஏற்றிருப்பாங்க. போக்சோ பொறுத்த வரைக்கும் ஸோ ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா protection of children from sexual offences act அப்படின்னு சொல்லுவாங்க, போக்சோ ஆக்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏற்றிருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், புகையிலை எதிர்ப்பு சட்டம். ஸோ புகையிலை எதிர்ப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா மே ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு. ஸோ புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்றில் வரும். ஸோ சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினம் பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்று. ஆனால் புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு. புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்றிருப்பாங்க. சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினம் மே முப்பத்தி ஒன்று. ஸோ மே முப்பத்தி ஒன்று தான் என்னது? சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒன், வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஸோ இது எல்லாருக்குமே தெரியும் தான், இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் ஒன், பெண்களை இகழ்தல் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பெண்களை இகழ்தல் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஸோ இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தான் நம்மளுடைய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு ஸோ பாரத ரத்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ பெண்களை இகழ்தல் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஸோ இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தான் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுத்துருப்பாங்க. So doctor B R Ambedkar அவர்களுக்கு எப்பொழுது பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் மூணு கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒன், பேறுகால பயன் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஸோ இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வரதட்சணை தடை சட்டம் ஏற்றிருப்பாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் பேறுகால பயன் சட்டம் ஏற்றிருப்பாங்க. ஸோ ஓகே, பேறுகால பயன் சட்டம் இல்லை இது வந்து பேறுகால பயன் சட்டம்னு சொல்லுவாங்க, இல்லை மகப்பேறுகால பயன் சட்டம், இல்லை அந்த டைம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. பேறுகால பயன் சட்டம்னாலும் மகப்பேறுகால பயன் சட்டம் அப்படின்னாலும் சேம் தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நெக்ஸ்ட் ஒன், விதவை மறுமண சட்டம். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் டல்ஹௌசி பிரபு ஏற்றிருப்பார். விதவை மறுமண சட்டம், விதவை மறுமண சட்டத்தை பொறுத்த வரைக்கும் விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு டல்ஹௌசி பிரபு ஏற்றிருப்பாங்க. ஸோ இதை யார் இயற்றினதுன்னு சொல்லிட்டு இதையும் கேட்பாங்க, இந்த சதி ஒழிப்பு சட்டத்தை யார் இயற்றுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சின்ன ஷார்ட்கட் தான், ஸோ பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க. ஸோ விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு பார்க்குறப்ப விதவைகள்லாம் பார்க்க எப்படி இருப்பாங்க? டல்லாக இருப்பாங்க. திருமணமானவங்க எப்பயுமே சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ கணவர் இருந்தவங்க எப்பயுமே டல்லாக இருப்பாங்க. ஸோ இப்போ விதவை மறுமண சட்டம் ஸோ டல்ஹௌசி பிரபு இயற்றிருப்பார் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் ஒன் வந்து சதி ஒழிப்பு சட்டம். ஸோ இந்த சதியை வந்து உடன்கட்டை ஏறுதல் கூட சொல்லுவாங்க. சதி ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது வில்லியம் பெண்டிங் பிரபு கொண்டு வந்திருப்பார். இந்த சதி ஒழிப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்போதில் வில்லியம் பெண்டிங் பிரபு கொண்டு வரதுக்கு காரணமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய். ஸோ அவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் பிரம்ம சமாஜத்தை தோற்றுவிச்சிருப்பார். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்போதில் அவருடைய கடும் முயற்சியின் காரணமாக தான் வில்லியம் பெண்டிங் பிரபு வந்து சதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்திருப்பார். இந்த சதி ஒழிப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ உடன்கட்டை ஏறுதல், அதாவது கணவர் இழந்த பெண்கள் வந்து ஸோ அவங்களுக்கு விருப்பமே இல்லைனாலுமே தீயில குதித்து இறக்கணும். ஸோ விருப்பமே இல்லைன்னா அர்த்தம் அவங்களுக்கு அவங்களுக்கு வில்லிங் இல்லை. ஸோ நான் வந்து என் ஹஸ்பண்ட் கூட தீயில இறங்கிறதுக்கு எனக்கு வில்லிங் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே கூட அவங்கள கம்பல்சரி பிடிச்சி தீயில தள்ளி விட்டுருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப வில்லிங் இல்லாதவங்களையும் நெருப்பில் தள்ளிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வில்லிங் வில்லியம் பெண்டிங் பிரபு. ஸோ சதி ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது வில்லிங் இல்லாதவங்களையும் நெருப்பில் தள்ளிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வில்லியம் பெண்டிங் பிரபு தான் இதை கொண்டு வந்தார். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், அணு ஆயுத தடை ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அணு ஆயுத தடை ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இப்போ இப்போதைக்கு இஸ்ரேல் ஈரான் வார் நடக்குது இல்லைங்களா? ஸோ அதுக்கான முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா ஈரானுடைய அணு ஆயுத ஒப்பந்தம் தான். ஸோ அதாவது அணு ஆயுத திட்டம் இருக்குல்ல, அதோடைய கொள்கை. ஸோ அது வந்து ஈரானுக்கு ஈரானுடைய அணு ஆயுத ஒப்பந்தம், அந்த அணு ஆயுத திட்டம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நினைக்கிறதுனால மட்டுமே தான் இப்போ இஸ்ரேல் ஈரான் வார் நடந்துட்டுருக்கு.
ஸோ இந்த அணு ஆயுத தடை ஒப்பந்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் கொண்டு வந்தாங்க. அணு ஆயுத தடை ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி நாலு ஏற்றிருப்பாங்க. இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை வந்து இங்கிலீஷில் கோப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. கோப்ரா அப்படின்னா கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட். ஸோ இந்த COPRA COPRA means consumer protection act அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கோப்ரா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி நாலு. ஸோ அதே மாதிரி மேக்ஸிமம் ஆஃப் the act வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஏற்றிருப்பாங்க. ஸோ நம்ம டா பார்ட் டூ பார்ட் த்ரீல பார்ப்போம். ஸோ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி நாலு, கோப்ரான்னு சொல்லுவாங்க, கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட். எப்பயுமே ஒரு சட்டத்தை எங்கேயாவது பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சட்டத்தோட இயரை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு சட்டத்தை வந்து இயரோட தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஐபிசி எயிட்டீன் சிக்ஸ்டி சொல்லுவாங்கல்ல, so Indian penal code, so இந்திய தண்டனை சட்டம். ஸோ அதெல்லாம் இப்போ பேர் மாற்றிட்டாங்க, பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்சி அப்படி சொல்லி மாற்றிட்டாங்க. ஸோ அதெல்லாம் அதோட ரீசன் நேம்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பிஎன்எஸ் அப்படின்னா பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு சொல்லுவாங்க. பிஎஸ்சி அப்படின்னா பாரதிய சாட்சிய அதிநயம். ஸோ அது வந்து ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்ததுன்னா இந்திய ஐஇஏ, அதாவது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்னு சொல்லுவாங்க, அதாவது இந்திய சாட்சிய சட்டம். ஸோ அதுதான் வந்து இப்போ பிஎன்எஸ்னா பிஎஸ்சி அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒன் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம். ஸோ ஆர்டிஐ ஆக்ட்னு சொல்லுவாங்க, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னெண்டு. So R T I R T I means right to information act. So இது வந்து யார் வேணால் போடலாம் ஆர்டிஐ. ஸோ தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னெண்டு. ஸோ ஆர்டிஐ ஆக்ட், அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி எனக்கு வந்து தகவல் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இப்போ எங்களுக்கு இப்போ ஒவ்வொரு ஸ்கூலில் வந்து இத்தனை லேப்டாப் கொடுக்க சொல்லியிருப்பாங்க ஸ்டார்டிங்கில். ஸோ ஆனால் இந்த லேப்டாப்பில் இந்த ஸ்கூலில் வந்து லேப்டாப் கொடுத்ததா சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம கொடுக்கலன்னு தெரியும். அப்போ நம்ம வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து இந்த ஸ்கூலில் லேப்டாப் கொடுத்தாங்களா, எத்தனை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தகவல் தெரியணும் அப்படின்னு நினச்சி ஆர்டிஐ போட்டிங்க அப்படின்னா, ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான். ஒவ்வொரு ஆர்டிஐயும் போட்டிங்கன்னா உங்களுக்கான பதில் மனு வந்து எத்தனை நாளுக்குள்ளே கொடுக்கணும் அவங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. முப்பது நாள். ஸோ முப்பது நாளுக்குள்ளே அவங்க உங்களுக்கு வந்து ரிப்ளை மனு கொடுத்துருக்கணும். கொடுக்கல அப்படின்னா நீங்கள் மேல்முறையீடு அப்பீல் போடலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னெண்டு. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னெண்டு. இதே ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா பேரிடர் மேலாண்மை சட்டம் ஏற்றிருப்பாங்க. பேரிடர் மேலாண்மை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஸோ ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலில் வந்து சுனாமி வந்துருக்குங்க இல்லைங்களா? ஸோ அதனால் டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி ஆழிப்பேரலை ஏற்பட்டிருக்கும். ஸோ அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல என்ன பண்ணியிருப்பாங்க, பேரிடர் மேலாண்மை சட்டம் ஏற்றிருப்பாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டம் R T I, right to information act வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னெண்டு. ஸோ ஒரு சில ஆக்டுக்கு வந்து டேட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டேட்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் டேட் கேட்க மாட்டாங்க, ஆனால் இந்த மாதிரி ஆர்டிஐ போன்ற ஆக்டுக்கெலாம் டே டேட்டு கேட்பாங்க. ஸோ டிசம்பர் இருபத்தி நாலு வரக்கூடிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துக்கு வந்து டேட்டு கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், சாலை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை ஒன்று. ஸோ சாலை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை ஒன்று. ஆனால் நம்ம ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு வாரமாக ஜனவரி முதல் வாரத்தை தான் கொண்டாடிட்டு வரோம். ஸோ அந்த டேட் வைஸ் கேட்டாங்கன்னா ஜனவரி பதினொன்றுலேருந்து பதினேழு வரைக்கும் தான் சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் கொஷினாக கேட்குறாங்க அப்படின்னும் போது ஜனவரி முதல் வாரம் தான் சொல்லி கேட்பாங்க. ஸோ ஆக மொத்தம் ஜனவரி மாதத்தில் நம்ம சாலை பாதுகாப்பு வாரம் கொண்டாடிட்டு வரோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சாலை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை ஒன்று. சாலை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை ஒன்று. சாலை பாதுகாப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. சாலை பாதுகாப்பு குழு சாலை பாதுகாப்பு குழு பொறுத்த வரைக்கும் சாலை பாதுகாப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், பெண்கள் ஆண்டு, சர்வதேச பெண்கள் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஐநா சபை அங்கீகரிச்சிருப்பாங்க. ஸோ இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான். ஒரு சில ஆண்டுகளை வந்து சர்வதேச ஆண்டுகளாக ஐநா சபை வந்து அறிவிப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சர்வதேச பெண்கள் ஆண்டாக ஐநா சபை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சர்வதேச பெண்கள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ ஐநா சபை தான் இதெல்லாம் வந்து அறிவிப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதை ஐநா சபை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ சர்வதேச பெண்கள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, சர்வதேச குழந்தைகள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, நைன்டீன் செவன்ட்டி நைன். ஸோ சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக ஐநா சபை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், திருநங்கைகள் சட்டம்னு கேட்டாலும் சரி தான், இல்லை திருநங்கைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு சட்டம்னு கேட்டாலும் சரி தான், ரெண்டாயிரத்தி இருபது. திருநங்கைகள் சட்டம் அல்லது திருநங்கைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. The final one, part ஒன்னோட ஃபைனல் ஒன் பார்த்தீங்கன்னா சட்ட அளவீட்டு சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. சட்ட அளவீட்டு சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. சட்ட அளவீட்டு சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஸோ ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் பார்ப்போம். ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு வாரியம் நைன்டீன் ஃபிஃப்டி டூ, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் செவன்ட்டி டூ, புலிகள் பாதுகாப்பு திட்டம் nineteen seventy three. So the same nineteen seventy த்ரீல தான் புலிகளை வந்து தேசிய விலங்காக அறிவிச்சிருப்பாங்க. யானைகள் பாதுகாப்பு திட்டம் நைன்டீன் நைன்டி டூ, கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் நைன்டீன் நைன்டி நைன், இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி, வன பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் எயிட்டி. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, வன பாதுகாப்பு சட்டம் வேறு, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் வேறு. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை வந்து வன உயிரி கேட்பாங்க, இல்லை காட்டு விலங்கு காட்டு உயிரி பாதுகாப்பு சட்டம் கூட சொல்லி கேட்பாங்க. வன பாதுகாப்பு சட்டத்தை காட்டு பா காடு பாதுகாப்பு சட்டம் கூட சொல்லி கேட்பாங்க. ஸோ கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஆக்ட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக ஒரு ஆக்ட் வருது, ஆனால் அதை நான் படிச்சதில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எதை படிச்சிருக்கீங்களோ அதே போடுங்க. மேக்ஸிமம் அப்படி தான் வரும்.
So next one, R B I சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபோர். ஸோ நான் ஆர்பிஐ ஃபார்ம் பண்ணது இதுக்கு அடுத்த வருஷம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல தான் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆர்பிஐ சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபோரை பொறுத்த வரைக்கும் பேஸ்ட் ஆன் பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் அப்படின்னு சொல்லக்கூடிய புக், டாக்டர் பிஆர் அம்பேத்கர் எழுதிய problem of the money and its solution அப்படின்ற புக்கை பேஸ் பண்ணி தான் நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் ஆர்பிஐ ஆக்ட் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. குழந்தை உரிமைகள் சட்டம் two thousand five, POCSO two thousand twelve, புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு. ஆனால் மே முப்பத்தி ஒன்று தான் சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினம். ஸோ புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு. போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் நைன்டீன் எயிட்டி ஃபைவ். வரதட்சணை தடை சட்டம் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன். பெண்களை இகழ்தல் தடை சட்டம் நைன்டீன் நைன்டி செவன். பேறுகால பயன் சட்டம் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன். விதவை மறுமண சட்டம் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். டல்ஹவுசி பிரபு கொண்டு வந்திருப்பார். விதவைகள் பார்க்க டல்லாக இருப்பாங்க. ஸோ சதி ஒழிப்பு சட்டம் nineteen sorry for that eighteen twenty nine. So அதாவது சதி ஒழிப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் வில்லிங் இல்லாதவங்களையும் நெருப்பில் தள்ளிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வில்லியம் பெண்டிங் பிரபு கொண்டு வந்திருப்பார். நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். சதி ஒழிப்பு சட்டம் ஸோ வில்லியம் பெண்டிங் பிரபு எயிட்டீன் டுவெண்ட்டி நைனில் கொண்டு வந்திருப்பார். அணு ஆயுத தடை ஒப்பந்தம் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், ஸோ கோப்ரா கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு சொல்லுவாங்க, nineteen eighty six December twenty four. தகவல் அறியும் உரிமை சட்டம் two thousand five October twelve, R T I அப்படின்னு சொல்லுவோம். So right to information act. சாலை போக்குவரத்து சட்டம் nineteen eighty nine July one. சாலை பாதுகாப்பு குழு நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். பெண்கள் ஆண்டு, ஸோ சர்வதேச பெண்கள் ஆண்டு நைன்டீன் செவன்ட்டி எயிட். சர்வதேச குழந்தைகள் ஆண்டு நைன்டீன் செவன்ட்டி நைன். திருநங்கைகள் சட்டம் அல்லது திருநங்கைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு சட்டம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி. சட்ட அளவீட்டு சட்டம் two thousand nine. So okay guys, இது வந்து Part one தான். So part two part three வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ Part one வீடியோக்கு வரக்கூடிய ரெஸ்பான்ஸை பொறுத்து நம்ம part two part three upload பண்ணுவோம். So T N P S C, T N U S R B S I police and then group one group two போன்ற எக்ஸாம்ஸ்க்கு தேவையான எளிய வகை வீடியோஸ். ஸோ மேக்ஸிமம் பக்கம் பக்கமாக பற்றி பற்றியாக இல்லாமல், ஸோ என்னோடய டார்கெட் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு போகிறவங்க, ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக மட்டுமே சிம்பிளாக, ஸோ அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மணி நேரமோ இல்லை அரை மணி நேரமோ அதில் அவங்க படிக்கக்கூடிய வகையில் எளிமையான டேட்டாஸ் மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு ஷார்ட்கட்ஸோடு கொடுக்கக்கூடிய ஒரு அகாடமி தான் நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மேக்ஸிமம் அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் அதை பாருங்கள். ஸோ அதுக்கான லிங்க்ஸை வந்து நான் ஐகார்டில் கொடுக்குறேன். Thank you guys.